இன்னைக்கு ஆரம்பிக்குது திருவிழா. வச்ச கிளி.
இனத்தில் பிறந்த இளைஞனை புறப்படு. அச்சம் இனி தேவையில்லை, போர்வாளை எடு. உச்சம் வெகு தூரமில்லை, நீ வானம் தொடு. சிற்றலையும் கரை தொடுமே, கடலை பார்க்கவா? தகுதி இருக்கு உனக்கு, தலைமை ஏற்கவா? வேலை கேட்டு நின்னதெல்லாம் போதுமடா தோழா. வேலை கொடு, நீ வேலை கொடு, நீ ஆணையிடு. சின்ன தீக்குச்சி கூட பாரு, காட்டையை எரிக்குது. நீ ஆணையிடு. சின்ன தீக்குச்சி கூட பாரு, காட்டையை எரிக்குது. நாம் எரிமலை அல்லவா, நாம் எரிமலை அல்லவா? இந்த உலகெங்கும் நாமே பாரு, மேடையில் நின்றுதான் நீதியை சொல்லவா, அட நீதியை சொல்லவா? ஒன்று கூடு ஒன்று கூடு, இனி நாற்காலி நம் வசம். இது பொய் இல்லை பொய் இல்லை, நிசம் நிசம். அச்சம் இனி தேவையில்லை, போர்வாளை எடு. உச்சம் வெகு தூரம் இல்லை, நீ வானம் தொடு. காவல் தெய்வம் சாத்தா முராயன் அருள் இருக்கு தோழா. தேரையிழு
நமது செட்டியார் சொந்தங்கள் ஒன்று சேர்ந்து ஒற்றுமையும் உணர்வையும் வளர்த்தால் அடுத்த தலைமுறையை காக்கும்.
பொங்கி எழு, நீ பொங்கி எழு.
அப்போ வந்து எனக்கெல்லாம் ரத்தம் வந்து அப்படியே வேகமாக ஓடிட்டு இருக்கு. உங்களை எல்லாம் பார்க்குற போது எனக்கெல்லாம் வந்து அப்படியே அவ்வளவு மகிழ்ச்சி. உங்களோட உயரத்தை தெரிந்து கொள்ளாமல் தான் இதுவரைக்கும் நீங்கள் இருந்து விட்டீர்கள். இனிமேல் உங்கள் உயரம் என்னவென்று தெரிந்து விட்டது. அதனால நீங்க வந்து அடுத்தவங்க போய் அடிக்க வேண்டியதில்லை. உன்னை எவனாவது நசுக்குனான்னா நீங்க நிமிண்டு நிமிர்ந்து நில்லு.
புதிதாக புதிதாக பிறந்திடு.
நம்ம செட்டியார் இனத்திற்கு கிடைக்கப்படாத ஒரு ஆழ்கடல் முத்து ஒன்று நம்மளுக்கு கிடைக்கப்பட்டுள்ளது.
தேவையில்லை போர்வாழை எடு, உச்சம் வெகு தூரம் இல்லை, நீ வானம் தொடு.
நம்மெல்லாம் சோழர்கள் அந்த மாதிரி வீரர்கள் தலைவர்களோட அவங்கள பத்தின வரலாறு தான் நம்ம கல்வெட்டுல எல்லாம் பார்த்திருப்போம். ஆனா முத முறையா நம் செட்டியார் இனத்தை பற்றி கல்வெட்டில் போற்றி பொறித்திருப்பது நமக்கு பெருமையான ஒரு விஷயம்.
உலகமே வியக்கும் வண்ணம் அந்த மாநாட்டை வெற்றி மாநாடாக ஆக்கி நம்ம உறவுகள் காட்ட வேண்டும்.
ஒரு சமுதாயம் எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுக் கொடுத்த சமுதாயம் நம்முடைய சமுதாயம். இந்த சமுதாயத்தை எப்படி ஒன்று திரட்டி நாம் இன்று தமிழகத்திலே அரசியல் ரீதியாக முதன்மை சமுதாயமாக மாற வேண்டும் என்று இன்றைக்கு இந்த ஆயத்த மாநாட்டை கூட்டியிருக்கிறார்கள்.
நீதியை சொல்லவா, அட நீதியை சொல்லவா, ஒன்று கூடு ஒன்று கூடு, இனி நாற்காலி நம் வசம். இது பொய் இல்லை பொய் இல்லை நிசம்.
நிச்சயமாக வரும் காலங்களிலே நமது சமுதாய மக்கள் சாதனையாளர்களுக்கு ஒரு சிறந்த பிளாட்ஃபார்ம் அமைத்து உங்கள் சாதனைகள் உலக அளவில் வெளியே தெரிவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இந்த இந்திய திருநாட்டை ஆளக்கூடிய நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே நம் சமுதாயத்தை சேர்ந்தவர் தான் என்கின்ற நம்பிக்கையும் தைரியமும் உங்களுக்கு இருக்க வேண்டும். நான் ஏற்கனவே கூறியது போல உங்க நேர்மையை விட்டுறாதீங்க. ஏன்னா நேர்மை என்பது நம்ம சமுதாயத்தோட அடையாளம். அந்த நேர்மை நிச்சயமாக நம்மளை இன்னும் பல்வேறு இடங்களுக்கு எடுத்து செல்லும்.
திருந்தோம் போதுமடா தோழா, பொங்கி எழு நீ.
இந்த மாநாடுடைய நோக்கமும் என்ன அப்படின்றது நமக்கு தெரியும். நம்மளுடைய உரிமை மட்டும்தான். அந்த உரிமை குரலுக்காக தோள் கொடுக்கிறவர்களோட அவங்களோட கை கோர்த்து நம்ம பயணிக்கணும்.
அது ஒரு நாடு ஆயுளை.
கல்வித்துறையாகட்டும், அண்ணாமலை செட்டியார், அழகப்ப செட்டியாரை பார்க்கின்றோம். கலைத்துறையாகட்டும், கவியரசு கண்ணதாசன், இசைமணி டாக்டர் சீர்காழி கோவிந்தராஜன் உள்ளிட்ட பெருந்தகைகள் பல பேர் இருக்கின்றார்கள். உணர்வோடு ஒன்றியே உருவாகும் பாசமே, அணையாத தீபமாய் சுடரென்றும் வீசுமே.
அச்சம் இனி தேவையில்லை.
நெல்லிக்காய் மூட்டை போல் சிதறி கிடக்கிறது என்று பெரியவர்கள் எல்லாம் நமது கூட்டத்தில் கூடிக்கொண்டிருந்தார்கள். அப்படி அல்ல, நாங்கள் பலாப்பழம் போல் ஒருங்கிணைந்து இருக்கிறோம் என்பதை புதுக்கோட்டையில் உரக்கச் சொல்லி இந்த அறுபதுக்கும் மேற்பட்ட நமது வெள்ளாஞ்செட்டியார் சமுதாயத்தை ஒன்றிணைக்கும் வேலையாக, அதுவும் நம்ம இன மக்கள் அரசு வேலைவாய்ப்பு மற்றும் கல்வி உதவித்தொகைகள், திருமணம் மற்றும் வேலைவாய்ப்பு, தொழில் மேம்பாடு போன்றவையெல்லாம் உலகெங்கும் இருக்கக்கூடிய நமது வெள்ளாஞ்செட்டியார் உறவுகளை ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு செயலியை அறிமுகப்படுத்துகிறோம்.
இந்தியாவிலேயே மிகப்பெரிய பணக்காரர் யார் தெரியுமா? பதினோராம் நூற்றாண்டிலேயே அம்பானிக்கெல்லாம் அம்பானியாக வாழ்ந்தவர் நம்முடைய பட்டினத்தார்.
இரவின் மீது வெள்ளை அடித்தால் விடியல் என்று அர்த்தம். எதிரி பேரை சொல்லி அடித்தால் வெள்ளாஞ்செட்டியார் சங்கத்திலே ஒற்றுமை வந்துவிட்டது என்று அர்த்தம்.
நீ ஆணையிடு, சின்ன தீக்குச்சி கூட பாரு, காட்டையே எரிக்குது. நாம் எரிமலை அல்லவா, நாம் எரிமலை அல்லவா, இந்த உலகெங்கும் நாமே பாரு மேடையில் நின்று.
செட்டியார்கிட்ட நான் ஒன்னே ஒன்று கேட்டுக்கிறேன், ஒற்றுமைதான் முக்கியம். ஒற்றுமையா வாழ்வதாலே உண்டு நன்மையே, வேற்றுமையை வளர்ப்பதாலே விளையும் தீமையே.
இனி நாற்காலி நம் வசம், இது பொய் இல்லை பொய் இல்லை, நிசம் நிசம். அச்சம் இனி தேவையில்லை, போர்வாளை எடு.
ஒரு சமுதாயம் தன்னுடைய உரிமைக்காக குரல் எழுப்புவது என்பது நியாயமான ஒன்று. உரிமை எந்த சமுதாயத்துக்கும் மறுக்கப்படக்கூடாது. அந்த சமுதாயத்தினுடைய உரிமைகளை மக்கள் மன்றத்தில் மட்டுமல்ல, இன்றைக்கு சட்டமன்றம் நாடாளுமன்றத்திலும் எடுத்துரைக்க வேண்டியது அவசியம், கட்டாயம். இன்றைக்கு கூட தமிழகத்திலே நம்முடைய சட்டமன்றத்திலே ஆறு பேர்கள் செட்டியார் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள். இதற்கு இணையாகவும் மற்ற சமுதாயங்களை சொல்ல முடியாத அளவுக்கு இது இணையான சமுதாயம். ஆனால் அமைதியான சமுதாயம், ஆர்ப்பாட்டம் இல்லாத சமுதாயம்.
நாம் மட்டும் தூங்கவா, நாம் மட்டும் தூங்கவா.
தமிழகத்திலே ஒரு கோடி செட்டியார்கள் இருக்கின்றார்கள் என்று தமிழகத்திலே நாம் இந்த இனத்தை வெளிக்கொண்டுவதற்கு நம்முடைய ஒற்றுமையை வெளிப்படுத்த வேண்டும். இந்த சமுதாயத்தை வரும் காலங்களிலே தமிழகம் முழுக்க ஒன்றிணைக்க வேண்டும். இருபத்தேழு கூட்டத்தின் வாயிலாக தமிழகம் முழுவதும் இந்த அமைப்பிற்கு நிர்வாகிகள் மட்டும் இரண்டாயிரம் நபர்களை நாம் தேர்ந்தெடுத்தோம். இது அரசியல் கட்சி சார்ந்த இயக்கம் அல்ல. முதலில் நாம் அதைத்தான் நாம் திரும்ப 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 சொல்றோம். எந்த கட்சியா இருந்தாலும் செட்டியார்னு சொன்னா அவங்க பின்னாடி போய் நிக்கிறதா இந்த இந்த சங்கத்தோட மொத வேலையை.
சிற்றலையும் கரை தொடுமே கடலை பார்க்கவா, தகுதி இருக்கு உனக்கு தலைமை ஏற்கவா.
அக்டோபர் இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று நடைபெறுகின்ற மாநாட்டின் திருப்பு முனையாக மிகப்பெரிய ஒரு எழுச்சியை நாம் ஏற்படுத்தி தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசியல் கட்சிகளிலும் இருபத்தைந்து செட்டியார்கள் சட்டமன்றத்திலே நுழைவதற்கு இந்த சமுதாய சங்கம் பாடுபடும்.